நான் இப்போதாங்க ஃபஸ்ட்டு வாட்டி வந்திருக்கேன். ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி இருக்கு.
வருஷம் வருஷம் வந்து ஐயா வந்து எங்கள் ஈத்தா சந்தோஷமே எங்களுக்கு எல்லாருமே.
தீபாவளி, பொங்கல் எல்லாமே இன்னைக்கு தான். அதனால வந்து இது மிஸ் பண்ண மாட்டோம்.
எல்லாம் உலகத்தை காக்கக்கூடியவன் அவன். நம்மளாம் ஒரு ஈ எறும்பு போல இன்னைக்கு வந்து அவனை பார்க்குறான்.
சம்போ மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
தேர் கிளம்புறது மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல், திரும்பி வர்றது அவரோட கண்ட்ரோல்.
ஹைட்ராலிக் பிரேக் இல்லாத ஒரு ட்ரெயின் தேர் இது.
நான்லாம் வந்து எங்கள் சொந்த ஊரை தவிர வேற எங்கேயும் தேர் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
பிறந்த ஊரே மயிலாப்பூர் தான். எங்கள் கபாலீஸ்வரர் கற்பகாம்பிகை அருள் இல்லைன்னா அந்த சென்னையே இல்லை.
கபாலே கபாலே.
சுவாமி எங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாரு.
வருஷம் வருஷம் நான் வருவேன் கபாலிக்கு. கபாலி தான் என்னோட சக்தி.
சூப்பராக இருக்குது கூட்டம் இந்த வாட்டி.
கபாலி எந்த குறவும் இல்லாமல் எல்லாருக்கும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
இந்த பங்குனி திருவிழால இந்த 10 நாளும் நம்ம ஊர் திருவிழா மாதிரி சூப்பரா இருக்கும். ஐயன் எல்லாருக்கும் அவ்வளோ அழகா அருள் பரிப்பார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க மன நிறைவா இருக்குங்க எங்க கபாலியை பார்க்கறது.
Hi guys, welcome to YouTube channel. This Mani Talks. நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா mylapore Kapaleeswarar கோயில். இங்கே ஸ்பெஷல் வந்து தேர் ஆக்சுவலாக. ஸோ bakthargal என்ன சொல்கிறாங்க கேட்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சூப்பராக இருக்கு. நல்ல பாதுகாப்பு, நல்ல சேஃப்டி, எல்லாம் நல்லா இருக்கு.
ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க மட்டும்தான் இதை பண்ண முடியும் கபாலிக்கு. அதில் ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னைக்கு தேர் விழா, ஸோ அதனால தேர் கோலம் போட்டு எல்லாரும் மக்கள் எல்லாரும் சேர்ந்து போடுறோம் கடை வாசல்ல. நம்ம
வருஷம் வருஷம் செய்யணும்னு ஆசை, சாமிக்கோசம் செய்கிறோம். இங்கே தானே கபாலி ஆண்ட தானே சம்பாதிக்கிறோம். அதனால கபாலிக்கு நம்ம சேவை செய்ய, எங்களால் அன்னதானம் பண்ண முடியாது, அதனால நாங்கள் சேவை செய்கிறோம் சாமிக்கு.
Super super.
சூப்பராக இருக்குண்ணா. வருஷமான வந்துடுவோம், மிஸ் பண்ண மாட்டோம். தீபாவளி பொங்கலோட மிஸ் பண்ணுவோம். திருவிழா
வருஷம் வருஷம் வந்து ஐயா வந்து எங்கள் ஈத்தா சந்தோஷமே எங்களுக்கு எல்லாருமே.
கபாலி
கபாலி கபாலி
எங்களுக்கு தீபாவளி பொங்கல் எல்லாமே இன்னைக்கு தான். அதனால வந்து இது மிஸ் பண்ண மாட்டோம். உயிர் உள்ள வரைக்கும்.
வந்து
கபாலி கபாலி காட், பவர்ஃபுல்லான காட் கபாலி.
எல்லாம் கபாலியுடைய அருள் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு. நல்லா இந்த வாட்டி போன வாட்டி கூட இது ஈஸியாக இருந்தது. வந்து
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கபாலிங்கிற கோஷம் வந்து உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது. அதனால எவ்வளோ நேரம் வேணா பண்ணலாம், சுவாமியை பார்த்துட்டே இருக்கலாம்.
நான்லாம் வந்து எங்கள் சொந்த ஊரை தவிர வேற எங்கேயும் தேர் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் வரணும்னு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சிவன் நல்லா அருள் புரிஞ்சா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
எதுக்காக இந்த தேர் ஆக்சுவலாக வரலாறு இருக்கா?
அது அந்த நாள்லேருந்தே பண்ணுறாங்க. வீடுக்கு சேமமாக வர முடியாதவங்களாம் அதை பார்க்கணும், நல்லது செய்யணுங்கிறதுக்கு தான், ஜனங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் ஃபங்க்ஷன். இது ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குங்க. சுவாமி தெரியும்படியாக இருக்காது. வருஷம் வருஷம் இந்த வாட்டி ரொம்ப தெரியும்படியாக அழகாக பண்ணியிருக்காங்க. 2-3 வருஷமாக ரொம்ப நல்லா இருக்கு. வெளியில் எழுந்து நடக்க முடியாதவங்களாம் இந்த மாதிரி வந்து பார்க்கறதுக்காக தான் சுவாமி வெளியிலே வராரு. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அமர்க்களமாக இருக்கு.
சுவாமி எங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாரு.
ரொம்ப சிறப்பாக இருக்குது மயிலாப்பூரில். இந்த வருஷம் ரொம்ப panguni திருவிழா பயங்கரமாக செம்ம ஜனம் இருக்குது. சிறப்பான தேர் ஓட்டம்.
நான் இப்போ தாங்க ஃபஸ்ட்டு வாட்டி வந்திருக்கேன். ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி இருக்கு. இன்னும் சாமி பார்க்கல, கொஞ்சம் முன்னாடி போன பிறகு ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால வந்திருக்கோம். நன்றி நன்றி.
நாங்களாம் வந்துட்டு தாங்க இருக்கோம். பல வருஷமா இவங்களாம் இங்கே இருக்கிறவங்க.
சாமி நல்லா பார்த்தா ரொம்ப காட்டுங்க.
ரொம்ப சந்தோஷம். சம்போ மகாதேவா, ஹரஹர மகாதேவா, பார்வதி பரமேஸ்வரா, கபாலீஸ்வரா, கபாலி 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 ஈஸ்வரா.
நாங்கள் ஒரு 25 வருஷமா இருக்கோம் சார். வரைக்கும் தேரை வந்து கிரேனால தள்ளக்கூடாதுன்னு ஒரு குறிக்கோளில் இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வருஷம் முடியுதோ அவ்வளோ வருஷம் கிரேன் தொட விடாம பார்க்கணும்.
பொதுமக்களால் மட்டுமே இழுக்கப்படுற
தேர் கிளம்புறது மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல், திரும்பி வர்றது அவரோட கண்ட்ரோல்.
இன்னி வரைக்கும் ஹைட்ராலிக் பிரேக் இல்லாத ஒரு தேர் இது.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவலாவே ஆப்ரேட் பண்றது. ஆமா, நீ கிரேனுங்கன்னு வச்சு தள்ளினா அப்புறம் நகரவே மாட்டார் அவர். அது அந்த
அவரே ஆப்ரேட் பண்ண போறாரு, அவ்வளவுதான். எங்களை வச்சு ஆப்ரேட் பண்ண போறாரு, அவ்வளவுதான். நாங்க யாரும் தெரியல, அவர் தான் வந்து எங்களை வச்சு அவர் ஆப்ரேட் பண்றாரு, அவ்வளவுதான்.
அவர் தான், சேர்ந்தது அவர் தான்,
அவர் தான் எல்லாமே. நாங்க சும்மா ஒரு இதுதான், சும்மா ஏதோ கை வச்சிருக்கோம் தான், அவ்வளவுதான். எல்லாமே கபாலீஸ்வரர் தான்.
கபாலி கபாலி
கபாலி.
பிரமாதமாக இருங்க. ரொம்ப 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 நல்லா இருக்குது. ரொம்ப பக்தி பூர்வமான தேர். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்குறோம். அவுட் சைட்லேருந்து வந்துருக்கோம், வெளியூர்லேருந்து. அதனால் அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் பார்க்கணுன்னு வந்து பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே வா.
வாங்க வாங்க.
ஆமாம்,
அவங்களா மேடம் வாங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
சரியா முடிச்சிட்டேன். ரொம்ப நன்றி.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம், நல்லா இருக்கும்.
அம்மா எப்படிமா இருக்குது பார்க்குறது? எப்படிமா இருக்குது சாமி பார்க்குறது? சொல்லுங்கள்.
ரொம்ப அருமையாக இருக்கு, சந்தோஷமாகவும் இருக்கு.
எப்படி சார் இருக்குது பார்த்தது?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா? நீ பார்த்தியாம்மா? நீ பார்த்தியாம்மா? நல்லா இருக்கா?
பிரம்மாண்டமாக இருக்குது சாமி. சாமி தரிசனம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? இல்லை ஃபஸ்ட் டைமா?
இல்லை இல்லை, வரோம், வருஷம் வருஷம் வரணும்.
எதுக்காக தேர் வருது வெளியே ஆக்சுவலாக?
அவர் வீதி உலா வராரு. வந்து எல்லா மக்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு அந்த ஒரு கஷ்டத்தை தீர்த்தத்துக்கோசரம் வராரு.
இந்த பங்குனி திருவிழாவில் இந்த 10 நாளும் நம்ம ஊர் திருவிழா மாதிரி சூப்பராக இருக்கும். ஐயன் எல்லாருக்கும் அவ்வளோ அழகாக அருள் பரிப்பார். இந்த திருவிழா எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப அனுபவித்து ஐயனை வணங்குறது இந்த 10 நாள் திருவிழா தான், panguni thiruvizha.
எப்படிமா இருக்கு தேர் பார்க்குறது? சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், எப்படி சார் இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க மன நிறைவா இருக்குங்க. எங்க கபாலியை பார்க்கறது.
பார்க்கறது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியம். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கும். அந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசியும் கழுகு கூட வந்து பார்க்குறாரு. அவரும் வந்து எல்லாருமே வந்து பார்க்குற எல்லா ஜீவராசியும் சந்தோஷமா வாழணும். அது ஆசை.
நீங்கம்மா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
இது panguni உற்சவ திருவிழா. அவருக்கு 10 நாள் திருஞான சம்பந்தருடைய அவர் சொன்ன வேண்டுதலுக்காக எல்லாமே வருது.
எப்படிமா தேர் பார்க்கறது?
கபாலி.
கபாலி.
ஆமா, எங்களோட நாங்கள் பிறந்த ஊரே மயிலாப்பூர் தான். எங்க கபாலீஸ்வரர் கற்பகாம்பிகை அருள் இல்லைன்னா அந்த சென்னையே இல்லை. அந்த மாதிரியான ஒரு பெரிய இது தேர்.
சென்னையே இல்லை.
ரொம்ப மிக்க சந்தோஷம் எங்களுக்கு. ஆமாம், எல்லா ஜனங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அனுகிரகம் கிடைக்கிறதா பிரார்த்திச்சு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன பாரு, கபாலி பார்க்கறது எப்படி இருக்கு?
தெய்வீகமா இருக்கு.
தெய்வீகமா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நாங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனால எங்களுக்கு மெய் மறந்து நிக்கிறோம்.
என்னங்க, வருஷம் வருஷம் வருவோம் நாங்க பாக்கறதுக்கு. கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு இந்த தடவை.
நல்லா ரொம்ப பிரமாதமாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கூட்டம் அதிகம். நல்லா தரிசனம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா வசதி.
சொல்லுங்க sir.
Super sir, super sir.
சூப்பரா?
நல்லா இருக்கு ஐயா. இது வரைக்கும் கபாலி எந்த குறவும் இல்லாமல் எல்லாருக்கும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கணும் என்னோட ஆசை. சுவாமி யார் நினச்சோன்னா எல்லா காரியம் நல்லா நடக்குது, சித்தியாக இருக்கு. இது வரைக்கும் எந்த குறை இல்லாமல் நடந்துருக்கு. அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.
அருள்மிகு கற்பாம்பாள் கபாலீஸ்வரர் ஆலயத்தில் 7ஆம் நாள் திருவிழா திருத்தேர். இது வந்து திருவாரூருக்கு அடுத்தது நம்ம மயிலை கையிலே இந்த கபாலி தேர். பல ஆயிரக்கணக்கான பக்தமார்கள் வருஷா வருஷம் வந்து இந்த தேரில் கலந்து கொள்கிறார்கள். இதோட சிறப்பு என்னன்னாக்க, நம்ம கபாலி கப்பாம்பாலில் என்னென்னலாம் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ, பிரார்த்தனை பண்ணாலாட்டியும் நம்ம கபாலி கப்பாம்பாள் நம்ம எல்லா பக்தமார்களுக்கும் அருள் புரிஞ்சு எல்லாரும் அமோகமாக சந்தான கடாட்சத்தோடையும் எல்லாரும் திருக்கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாரும் பிரமாதம் வச்சுருக்காங்க. எல்லாரும் வந்து வருஷா வருஷம் ஆண்டோறும் இந்த திருத்தேரும் 63 மறக்காமல் சேவிச்சு போகணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சிவாய சிவாய நம சிவாய. தேர் பார்க்குறது பிரம்மாண்டமா இருக்குது. ஆண்டவனே ஈஸ்வரா, என் பாக்கியம் ஆண்டவனே ஈஸ்வரா. நான் 40 வருஷம் 38 வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. அப்பனே ஈஸ்வரா. இல்லப்பா, மயிலாப்பூரே தான் என்ன வாக்குப்பட்ட இடம். நான் 38 வருஷமா வந்துட்டு இருக்கேன்ப்பா. ஈஸ்வரே, ஒரு குறையில எல்லாம் சாமி எல்லாம் நல்லபடியா வச்சிருக்கேன்.
கண்டிப்பா நிறைய வைப்ஸ் ஏறுறது, சொல்ல முடியாத வார்த்தைகள். பூலோக வைகுண்டம் சொல்றதை விட பூலோக கைலாசம் கிடைச்சாச்சு நமக்கு. கண்டிப்பா வெரி ஹாப்பி.
ரொம்ப சூப்பரா இருக்கு. இல்ல, நான் ஆல்ரெடி வந்திருக்கேன். சென்னையில தான் இருக்கேன். சின்ன வயசுல இருந்து. ரொம்ப நல்லா இருக்கு.
கபாலே கபாலே.
கபால் சூப்பர்ண்ணா. திருவிழா வருஷம் வருஷம் பண்ணுவாங்கண்ணா. panguni திருவிழாண்ணா இது. எல்லாம் செம்ம கூட்டமாக இருக்கும், நல்ல ஒரு இதுவாக இருக்கும். வேண்டது எல்லாமே நல்லது, நல்லபடியாக நடக்கணும். எல்லாமே
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
நமச்சிவாய. சொல்லலாம் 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 அண்ணனுக்கு சொல்லலாம்.
ஐயா, இதை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? அவனது பொருள் ஐயா, அவனுடைய அழைப்பு, அவனுடைய எண்ணம், அவனுடைய பொருள். இதில் போய் நம்ம எந்த சொல்ல முடியும்? எந்த வார்த்தையை என்னன்னு சொல்றது? எல்லாமே அவன் தானே ஐயா. அவன்லாம் உலகத்தை காக்கக்கூடியவன் அவன். நம்மளாம் ஒரு ஈ எறும்பு போல இன்னைக்கு வந்து அவனை பார்க்குறோம். அதான் நம்ம கண்டது. சிவாய சிவாய நம சிவாய.
இந்த சித்திரை panguni தேரோட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு கபாலீஸ்வரர் கோயிலில். அந்த கபாலீஸ்வரே வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப அருமையாக வந்து இந்த சித்திரை panguni ஓட்டம் சிறப்பாக இருக்குது. எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வழிகண்டு இருக்காங்க.
2000 இங்கே வந்தேன். 2000லேருந்து என் கபாலி நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் நல்லபடியாக இருக்க காரணம் எல்லாமே கபாலி தான் எனக்கு ரொம்ப.
இருக்கிறீங்க எப்படி இருக்கு?
வருஷம் வருஷம் நான் வருவேன் கபாலிக்கு. கபாலி தான் என்னோட சக்தி.
வர வாட்டி சூப்பராக இருக்குது கூட்டம் இந்த வாட்டி. ஆமாம்,
எல்லா வருஷமும் கபாலிக்கு கூட்டம் இருக்கும் தான், இல்லாமலாம்
வெயில் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மற்றபடி நல்லபடியாக இருக்கலாம்.
ரொம்ப கடுமையாக தான் நான் இருக்கு.
ரொம்ப கடுமையாக இருக்கு.
ரொம்ப கடுமையாக இருக்கு. கபாலி வந்து தங்கவேல் நாட்டார் கடன் வச்சா போல வரவே மாட்டாரு. அவர் கடனை அழிச்சு தான் வருவேன்றாரு. வரட்டா கொஞ்சம் ஈத்தரலாம்.
கபாலி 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 கபாலி
கத்துங்க.
கபாலி
பேபி அம்மா படிப்பாக்கோ.
சூப்பர் கபாலி.
குமாரி.
நல்லா வருஷம் வருஷம் வர்றதுதான் தேருக்கு. எப்பயும் சிறப்பா நடக்கும். இன்னைக்கு அடியாருங்களோட ஆனந்தமா இருக்கும்.
இந்த நாள் வந்து ரொம்ப இனிமையாக இருக்குது. இதுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் எல்லாரும் bakthargal எல்லாம் காத்துட்ருக்கோம். இதை பார்க்க 1000 கண்கள் வேணும் நம்மளுக்கு. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. அருள்பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கடலே, அருள் பெரும் ஜோதி, கையிலேயே மயிலே மயிலே கையிலே சிவசேத்திரம். எல்லா உயிரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வந்திருக்கோம்.
தேர் வர்றது என்ன விசேஷம் ஆக்சுவலாக?
இந்த தேரில் வந்து பார்த்தாக்கா நம்ம இன்பம் துன்பம் நம்ம தேர் போல் ஒரு மனுஷன் வந்து பிறந்து வாழ்ந்து வளருனா தேர் போல் கம்பீரமாக கடைசி வரைக்கும் நம்ம தெம்பாக இருந்து நம்ம கை காலை நல்லா இருந்து நம்ம பிள்ளைகள் கடமைகளை செஞ்சு ஆரோக்கியமாக நம்ம பிள்ளைங்க பேரன் பேத்திங்க நம்ம வம்ச விருத்தியெல்லாம் நல்லா பண்ணுறதுக்கு நம்ம தேர் போல் கம்பீரமாக இருக்கின்றனால சிவபெருமான் வந்து அவருக்கு அருள் பெறுகிறார். கற்பகாம்பாள் உடனுடைய கபாலீஸ்வரர் நமச்சிவாய வாழ்க.
இந்த கபாலீஸ்வரர் கோயில் பற்றி ரொம்ப சிறப்புலாம் இருக்குது. அங்கே வந்தால் எந்த தீராத நோயும் தீர்ந்து போகும். இங்கே வந்ததுனால நிறையா நிறைய நான் இது பண்ணியிருக்கேன், நல்ல இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த மயிலையே கையிலே கையிலேயே மயிலை, இங்கே வந்தவங்களுக்கு எந்த குறையும் விட மாட்டா சிவஈஸ்வரர். எல்லாரும் நல்லா இருக்கணும். சிவமயம்.